குறிப்பிட்ட காலக்கெடு வைத்து வக்ஃபு செய்ய முடியாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த இடத்தை நான் அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்றேன், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நான் எடுத்துக்குவேன்னா இதுக்கு பேர் வக்ஃப் அல்ல, வக்ஃபிலே சேராது. ஒன்ஸ் வக்ஃப் is வக்ஃப், அவ்வளவுதான். ஒரு தடவை செஞ்சுட்டா கியாமத்து வரை வக்ஃப். அதுல ரெண்டு வருஷத்துக்கு, மூணு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, அல்லது நான் இருக்கிற வரை, இறக்கிற வரை, அல்லது என் பையன் இருக்கிற வரை, இப்படியெல்லாம் காலக்கெடு நிர்ணயித்து ஒரு வக்ஃபு செய்வதற்கு அனுமதி இல்லை. இதுவெல்லாம் வக்ஃபினுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக மார்க்கத்தில் இருக்கிற ஆழமான சட்டங்கள். வக்ஃபு குறித்து முதன் முதலாக ஏற்பட்ட வக்ஃபை நாம் பார்க்கிறோம். புகாரி ஷரீஃபில் அது இருக்கிறது. முதன் முதலாக இந்த உலகத்தில் அல்லாஹுவுக்காக என்று பூமியை வக்ஃபு செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து ஒரு தடவை சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, எனக்கு ஹைபரிலே ஒரு இடம் இருக்கிறது. ஹைபர்ல என்னுடைய இருக்கிற காசு பணத்திலேயே என் சொத்திலேயே எனக்கு ஆக பிரியமானது அந்த சொத்து தான். எனக்கு அது அவ்வளவு பிடிக்கும், எனக்கு பிரியமான சொத்து. ஃபமா தஅமுருனி பிஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் அதை என்ன செய்யட்டும்னு சொல்லுங்க என்று கேட்டார்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியமானதுன்னு சொல்றாங்க, அதே சமயத்தில் நீங்கள் சொன்னதை செய்கிறேன் என்றும் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆலோசனை கொடுத்தார்கள், யாருக்கும் விற்க வேண்டாம், முதல்ல அந்த அசலை, அந்த சொத்தின் உரிமையை நீங்கள் கையில வைத்துக் கொண்டு முதலில் ஒரு வேலை செய்யுங்கள், அதன் பலன்களை வக்குவு செய்யுங்கள். அந்த பூமியில இருந்து விளையும் எல்லாம் எனக்கானதல்ல, அது பொதுமக்களுக்கானது. நான் அல்லாஹுவுக்காக வக்குவு செய்கிறேன். கூடவே நிபந்தனை எழுத சொன்னார்கள், முக்கியமான மூன்று நிபந்தனை. அல்லாஹ் யுபா, யாருக்கும் இந்த பூமியை யாரும் விற்கக்கூடாது. வலா யூஹப், யாரும் யாருக்கும் இதை அன்பளிப்பு செய்யக்கூடாது. வலா யூரஸ், யாரும் யாருக்கும் இந்த சொத்தை வாரிசாக கருதக்கூடாது. இது யாருக்கும் வாரிசா போய் சேராது, யாருக்கும் இந்த இடத்தை விற்கவும் கூடாது, யாருக்கும் அன்பளிப்பாகவும் கொடுக்க கூடாது. இது சட்டம், அப்படி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நிபந்தனைகளை உள்ளடக்கி எழுதி தந்த இந்த வக்குஃபு தான் இஸ்லாமிய வரலாற்றின் முதல் வக்குஃப் என்று சொல்லி இது சஹீஹுல் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய நபிமொழி. இந்த அடிப்படையில் இஸ்லாமிய உம்மத்து உலகம் முழுக்க பல்வேறு நலப்பணிகளுக்காக செலவு செய்கிறது. நலப்பணிகள் என்றால் நாம் கபருக்கு போனதற்கு பிறகோ மண்ணறைக்கோ மறுமைக்கோ பயன் தரத்தக்க வகையில் எதுவெல்லாம் இருக்குமோ.
அந்த அடிப்படையில் அத்தனை வக்குப்புகளை செய்தது. குறிப்பாக இந்திய மண்ணில் எக்கச்சக்கமான வக்குப்புகள் செய்யப்பட்டது. குறிப்பாக எட்நூறு வருஷ காலம், சுமார் எழுநூத்தி அறுபது வருஷ காலம் இந்த மண்ணை ஆண்ட முகலாய மன்னர்கள் பல நூறு ஏக்கர்கள் அல்ல, பல்லாயிரம் ஏக்கர்களை ஒவ்வொரு அரசும் வகுப்பாக செய்தது. பல்வேறு சமயத்தவர்களுக்கு அவர்களுக்கும் வழங்கினார்கள். வரலாற்றில் ஆதாரம் உண்டு. ஆலயங்கள் கட்ட, ஏன் கோவில்களுக்கெல்லாம் கூட தானமாய் நிலங்களை வழங்கிய இஸ்லாமிய அரசர்கள் உண்டு. மறுபக்கம் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் பயன் தரத்தக்க வகையில் வகுப்பு செய்வதாக பல்லாயிரம் ஏக்கர் நிலங்களை முகலாய மன்னர்கள் கடந்த காலங்களில் வகுப்பு செய்தார்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவுவதற்காக, பள்ளிவாசல்களுக்காக, மதரசாக்களுக்காக, கல்விக்கூடங்களுக்காக, இப்படியெல்லாம் ஏழை எளியவர்களுக்காக நிறைய வகுப்புகள் செய்யப்பட்டது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? அகில உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழக்கூடிய சவுதி உட்பட அத்தனை நாடுகளை விடவும் அதிகமான வகுப்பு நிலங்களை கொண்டிருப்பது இந்தியா தான். ஐம்பத்தி நாலு muslim நாடு உலகத்தில் இருக்கிறது. ஐம்பத்தி நாலு muslim நாடுகளிலும் இல்லாத அளவுக்கு வகுப் ப்ராப்பர்ட்டிகள் இருப்பது இந்தியாவில் மட்டும்தான். காரணம், இங்கே ஆண்ட அரசர்கள் எழுதி வைத்தார்கள், இங்கே வாழ்ந்த தனவந்தர்கள் எழுதி வைத்தார்கள், வணிகர்கள் எழுதி வைத்தார்கள். வாரிசுகளுக்கு விட்டு விட்டு போவது எப்படி கடமையோ அதுபோல் வகுப்புக்காகவும் ஒரு பங்கை விட்டு விட்டு போக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து இப்படி நிறைய செய்தார்கள். இப்போது வக்குஃபு குறித்த தெளிவு நமக்கு தேவை. வக்குஃபு குறித்து, அதன் சொத்துக்களை கையாளுவது குறித்து, நிர்வகிப்பது குறித்து நாடு முழுக்க சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் வக்குஃபு குறித்து இந்த தெளிவுகள் நமக்கு தேவைப்படுகிறது. முதல்ல ஒரு விஷயம், வக்குஃபு செய்தவரின் நோக்கத்திற்கு மாற்றமாக வேறு எந்த வகையிலையும் அந்த வக்குஃபினுடைய ப்ராப்பர்ட்டியை செலவு பண்ணக்கூடாது. யாருக்கும் அனுமதி இல்லை. ஒட்டுமொத்தமாக வக்குஃபு வாரியத்திற்கும் அனுமதி இல்லை. வக்குஃபு கவுன்சில், ஆல் இந்தியா வக்குஃப் கவுன்சிலுக்கும் அனுமதி இல்லை. ஒரு சொத்தை எழுதி வைப்பது நான் என்றால் நான் எதற்கு எழுதி வைக்கிறேனோ அதற்குத்தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும். உதாரணமாக ஒரு காலத்தில் இப்ப யாராவது ஒருவர் ஊர்ல யாராவது ஏழைகளுக்கு ஒரு சத்திரம் கட்டி அதுல மூணு வேளை உணவு போடுவதற்காக நான் என் சொத்தில இருந்து இத்தனை லட்சம் அல்லது கோடியை நான் எழுதி வைக்கிறேன்னு ஒருத்தர் வச்சுட்டு போனா அதுல இருந்து அந்த சாப்பாடு அந்த சத்திரம் அதுக்கு மட்டும்தான் செலவழிக்க முடியும். இல்ல சமுதாய நன்மை கருதி நாங்கள் அதுல செலவழிக்கிறோம்னு செலவழிக்க முடியாது.